J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் முன்மொழியப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாக திட்டம் தொடர்பில் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அத்துடன் குறித்த கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாகம் சட்டவிரோதமானது என்றும் அத்தீவின் சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. இந்த திட்டம் அமையவுள்ள பகுதியில் கண்டல் தாவரங்கள், கடல் புற்கள், உப்பளங்கள் மற்றும் மண்டைத்தீவு வனச்சரகம் போன்ற முக்கியமான சூழலியல் மண்டலங்கள் இருப்பதாக ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அந்த கடிதத்தில் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேவையான எவ்வித சட்டப்பூர்வ அனுமதிகளையும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் பெறவில்லை என்றும் அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மண்டைத்தீவு ஒரு இயற்கை வெள்ள தடுப்பு மலையமாகும். மழைக்காலங்களில் இப்பகுதியில் நீரில் மூழ்கும் வாய்ப்புள்ளதால் இங்கு பாரிய கட்டுமானங்களை மேற்கொள்வது நிதி விரயத்துக்கு தொடர்ச்சியான பராமரிப்பு செலவுகளுக்கும் வழிவகுக்கும். அதிகாரிகளுக்கு தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ள குறித்த சங்கம் இது இலங்கை நிலையான அபிவிருத்தி கொள்கைக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது. அத்துடன் எங்கள் எதிர்ப்பு யாழ்ப்பாணத்தில் விளையாட்டு வசதிகளை மேம்படுத்துவதற்கு எதிரானது அல்ல, மாறாக சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த மண்டைத்தீவில் இத்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு சுற்றுச்சூழல் சட்டங்கள் மீறப்படுவதற்கு மட்டுமே என்று அந்த சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த நிலையில் இத்திட்டத்தை உடனடியாக நிறுத்தி இது குறித்து விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகார பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொள்ளப்படும் என்று புத்த சாசனம் மற்றும் மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தையிட்டி திச விகாரைக்கு சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாரபதிக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விகாரைக்கு முன்பாக நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா நிரோஷ் மற்றும் வலி வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் மூவர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவிடம் ஊடகம் ஒன்று வினவிய போது அதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். தையிட்டி திச விகார பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் விகாராதிபதிக்கு பௌத்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் சான்றிதழே வழங்கப்படுகின்றது. அது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படுவது போன்ற பதவி உயர்வு அல்ல. அத்துடன் தையிட்டி விகார பிரச்சினையும் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் சான்றிதழ் நிகழ்வையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்த வேண்டாம். தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் குறித்து எமது அமைச்சு உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவீடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதற்கமைய விகாரைக்கு சொந்தமான காணிகளை விகாரைக்கு வழங்குவதற்கும் ஏனைய காணிகளை உரிய மக்களிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்று இதன்போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக பிரதான நுழைவாயில் முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் தாயகம் மீது பௌத்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்த கோரியும் தமிழர் கலாச்சார அழைப்பினை தடுக்க கோரியும் வடக்கு கிழக்கில் அத்துமீறிய பௌத்த சின்னங்களை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழர் தாயகம் எங்கள் சொத்து, தையிட்டி தமிழர் சொத்து, பௌத்த ஆக்கிரமிப்புகளை உடனே நிறுத்து போன்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்றைய தினம் தையிட்டி போலீசாரினால் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் ஊழல் மோசடிக்கு இடமே இல்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய திட்டவட்டமாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதர் உயர்தர பரீட்சையில் திறமையை வெளிப்படுத்திய வடக்கு மாகாண மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் கிளிநொச்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்தை முற்றுமுழுதாக வறிய மக்களின் நலனுக்காகவே பயன்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சாதனை படைத்த இருநூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியுதவிக்கான காசோலைகளும் பாராட்டு சான்றிதழ்களும் இந்த நிகழ்வின் போது உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. கல்வியில் சிறந்த பெறுபேறுகளை பெறும் மாணவர்களுக்கு ஊக்குவிப்பதும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய திறமைசாலி மாணவர்களுக்கு கையெடுப்பதுமே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். உலகப் போரின் போது ஜப்பான் மீது அணுகுண்டு வீசப்பட்டது. முற்றாக அழிந்த அந்த நாடு மீண்டெழுந்தது. அவ்வாறான அணுகுமுறையை நாமும் பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவிகளை வழங்கிய உலக நாடுகளுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். மீட்பு பணி, மருத்துவ சேவை, விநியோகம் என சகல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கப்பெற்றன. அடுத்த கட்டமாக மீள்கட்டுமான பணிகளை செய்ய வேண்டியுள்ளது. இதற்கான உதவிகளும் கிடைக்கப்பெறும் என்று நம்பிக்கை உள்ளது. சுனாமி காலத்தில் இருந்த அரசாங்கம் போன்றது அல்ல தற்போதைய அரசாங்கம். சர்வதேச நாடுகளுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. அதனால் தான் உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றன. வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களும் நாட்டுக்காக உதவிகளை வழங்கி வருகின்றன. உதவிகள் முறையான முகாமைத்துவமும் செய்யப்படுகின்றது. ஜப்பானில் அணுகுண்டு வீசப்பட்டதன் பின்னர் அந்த நாடு மீண்டெழுந்தது. மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டனர். நாமும் அவ்வாறு செயற்பட வேண்டும். எதிரணிகளும் ஒத்துழைக்க வேண்டும். இலங்கை நிச்சயம் மீண்டெழும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உகண்டாவில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்ட பணத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இதுவே சிறந்த தருணம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த பணத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான சகல உதவிகளையும் செய்ய தயார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தேவை என்றால் ஒரு சத்திய கடதாசியையும் வழங்க தயார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷர்கள் அல்லது வேறு யாரேனும் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்துள்ளதாக கூறப்படும் பணத்தை மீட்டு எடுப்பதற்கு இதுவே சிறந்த சந்தர்ப்பமும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஜனாதிபதி அவர்களிடம் அந்த மறைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் பணத்தை மீட்டு எடுக்குமாறு தாம் கோரிக்கை விடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் மேடைகளில் ஆளும் கட்சியினர் குறிப்பிட்ட மறைத்து வைக்கப்பட்டிருந்த நேரடி கணக்கான டொலர் பணத்தை நாட்டுக்கு கொண்டு வருமாறும் அவர் கூறியுள்ளார். சத்திய கடதாசி மூலமாகவே அல்லது வேறு ஏதேனும் வழி மூலமாகவோ தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தயார் என்று நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது மாலைத்தீவுகளுக்கு அருகாக நிலை கொண்டுள்ளது. இதனால் கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வரும் மழை நாளை முதல் இரவு முதல் இரவு படிப்படியாக குறைவடையும் வாய்ப்புள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப ராஜா, எதிர்வரும் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் இருபத்தி எட்டு முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மழை ஜனவரி ஏழாம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. ஆனால் இடையில் ஒரு சில நாட்கள் மழையற்ற நாட்களாக அமையும். அதேவேளை எதிர்வரும் முப்பத்தி ஒன்று முதல் மத்திய ஊவா, வடமத்திய, தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும். இப்பிரதேசங்களுக்கு மழை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மீண்டும் எதிர்வரும் பத்து முதல் பதிமூன்று வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தின் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான வானிலை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் குறைவடையும் சாத்தியமும் உள்ளது.
வடக்கு, வடமத்திய, வடமேல் மேல் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளதால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது காற்றின் மாசடைவு மட்டம் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை உயர்ந்துள்ளது. இது ஆரோக்கியமற்ற நிலையாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை தாண்டிய வளிமாசு நகர்வு தீவிரமடைந்துள்ள வடகிழக்கு பருவக்காற்று ஆகியவற்றின் தாக்கமே காற்று மாசடைவுக்கான முக்கிய காரணம். கடந்த ஆண்டுகளிலும் இதே காலப்பகுதியில் இவ்வாறு நிலைமை அவதானிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காற்று மாசுபட்டால் பாதிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் இதனால் உடல் நல பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எனினும் இன்று முதல் காற்று மாசுபாட்டின் தன்மை குறைவடையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை பிறப்பிடமாக கொண்ட Farah Rumy சுவிட்சர்லாந்து தேசிய பேரவையின் இரண்டாவது துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது குறித்து Farah Rumy குறிப்பிட்டுள்ளதாவது: எனது புதிய பதவியில் தேசிய கவுன்சிலின் துணைத் தலைவராக நான் ஒவ்வொரு நாளும் புதிய அறிவுரைகளை பெறுகின்றேன். ஜனாதிபதி இல்லாத நிலையில் இரண்டு முறை கவுன்சிலை வழிநடத்த எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஒரு கடினமான மற்றும் பொறுப்பான பணி இது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று இலங்கையின் கொழும்பில் பிறந்தார். தனது ஆறாவது வயதில் பெற்றோருடன் சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்து தாதிய சேவையில் பட்டமும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாநில கேண்டோனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இதன் மூலம் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வான முதல் இலங்கை வம்சாவளி நபர் என்ற பெருமையும் இவர் பெற்றிருந்தார். மேலும் அவர் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக குடும்ப வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட முப்பது அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் மூத்த ராஜதந்திர அதிகாரிகள் திரும்ப அழைக்க ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கொள்கைகளை முழுமையாக ஆதரிப்பவர்களுடன் அமெரிக்க ராஜதந்திர கொள்கைகளை செயல்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இலங்கை உட்பட முப்பது நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் சிரேஷ்ட ராஜதந்திர அதிகாரிகள் பதவிக்காலம் ஜனவரியில் முடிவடையும் என்று அமெரிக்க அரசாங்கம் கடந்த வாரம் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த அனைத்து ராஜதந்திர அதிகாரிகளும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு இதுவரை அந்த பதவிகளில் பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பதிமூன்று ஆப்பிரிக்க நாடுகள், ஆறு ஆசிய நாடுகள், நான்கு ஐரோப்பிய நாடுகள், இரண்டு மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் இரண்டு தெற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் ராஜதந்திரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் திரும்ப அழைத்துள்ளது. இதேவேளை எந்தவொரு நிர்வாகத்திலும் இதுபோன்ற மாற்றங்கள் வழக்கமான நடைமுறை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.